அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஷரியத் கேள்வி பதில் என்ற யூடியூப் சேனலில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இஸ்லாமிய கேள்வி என்னவென்றால், முஹர்ரமினுடைய மாதத்தில் நிக்காஹ் செய்யலாமா செய்யக்கூடாதா? இது சம்பந்தமாக இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள் என்ன பத்வாவை கிதாபிலே பதிவு செய்திருக்கிறார்கள் என்பதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அஷ்ரபுல் ஃபதாவா என்கிற உருது ஃபத்வாவினுடைய கிதாபில் 45வது பக்கத்தில் முதலாவது பாகத்தில் இமாம்கள் பதிவு செய்யக்கூடிய வாசகம் என்னவென்றால், وتزوج محمد صلى الله عليه وسلم خديجة يوم عاشوراء، وفي هذه السنة تزوج علي رضي الله عنه بفاطمة رضي الله عنها. அதாவது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்த நாள் இந்த முஹர்ரம் மாதத்தினுடைய ஆஷுரா தினத்தில்தான். அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய மகள் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருமணம் செய்ததும் இந்த முஹர்ரமினுடைய மாதத்தில்தான். இஸ்லாமிய காவலன் இந்த தொடரில் உங்களை நான் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.